ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது நம்ம சங்கடஹர சதுர்த்தி, இந்த குரோதி ஆண்டோட மாசி மாதம் வரக்கூடிய முதல் சங்கடஹர சதுர்த்தி. பொதுவாக ஒன்று தான் வரும் ஒரு தமிழ் மாதத்துக்கு, இருந்தாலும் அது ஏன்னா ஆரம்பத்திலே இந்த சங்கடஹர சதுர்த்தி இருக்குது இல்லையா, ஒரு ரெண்டு மூணு நாளில் மாதம் பிறந்து, ஸோ அதனால் அப்படி சொல்லணும். இந்த சங்கடஹர சதுர்த்தியானது ஞாயிற்றுக்கிழமை கூடிய வேளையில் அஸ்தம் திருநக்ஷத்திரத்தில் இருக்குது. இதுதான் ரொம்ப மிகப்பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம். வந்து அஸ்தம் திருநக்ஷத்திரத்தில் கூடிய வேலை சங்கடஹர சதுர்த்தி வருவது ரொம்ப ஒரு விசேஷம், ரொம்ப அபூர்வமும் ஆகும். அது ஏன் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, விநாயகப் பெருமானோட திருநக்ஷத்திரத்தை வந்து அஸ்தன்னு குறிப்பிடுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க உத்திராடம்ன்ட்டு கூட. பட் உத்திராடம் வந்து சுவாமியோட தலைமாறிய கோலம். அதாவது வந்து விநாயகர் பெருமான் ஆதியில் வந்து நரமுக விநாயகர், அதாவது மனித முகத்தோடு தான் சுவாமி இருந்தாங்க. ஒரு புராண லீலைகளால் சுவாமிக்கு வந்து யானை தலை வந்தது வந்து உத்திராடம், தலைமாறிய நட்சத்திரம் வந்து உத்திராடம். பட் ஆனால் சுவாமியோட ஆதி நட்சத்திரம் அப்படி பார்த்தா நரமுக விநாயகராக இருந்த விநாயகரோட திருநட்சத்திரம் எது அப்படி பார்த்துட்டிங்கன்னா அஸ்தம். ஸோ அதனால தான் அஸ்தம் கூடிய வேளையில் க சங்கடஹர சதுர்த்தி வருவது ரொம்ப உத்தமம். அதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா ஆதிவாரத்தில் வருவது இன்னும் அதிமகா விசேஷம். ஏன்னா இந்த ஆதிவாரத்தில் ஒரு சங்கடஹர சதுர்த்தி வந்தது அப்படின்னியாச்சுன்னா, அப்போ நாம் வழிபாடு பண்ணக்கூடிய கணபதி மூர்த்தங்களில் யார் ரொம்ப முக்கியமானவர் அப்படி பார்த்துட்டிங்கன்னா நரமுக விநாயகர் தான் ரொம்ப முக்கியமானவர். நரமுக விநாயகர்னால் இங்கே எங்கே இருக்கிறாரு அப்படி பார்த்தாச்சுன்னா, இங்கே நியர்பை இங்கே சென்னையில் தெரியல, பட் ஆனால் செதலைபதின்னு நினைக்கிறேன் திருவாரூர் பக்கத்தில். அங்கே நரமுக விநாயகர் மனித முகத்தோட சுவாமி விநாயகர் பெருமான் இருப்பாங்க. அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு இடங்கள்ல இருப்பாங்க. இங்கே பொன்னேரி சின்ன காவனத்தில் கூட நரமுக விநாயகர் தான், அழிஞ்சில் மரம் கீழே இருக்கிறவர், ஏன்னா அவர் சுயம்பு. ஸோ இந்த மாதிரி நரமு அதாவது வந்து மனித முகமாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணுறது, அவரை வந்து அவருக்கு எதையும் பண்ணுறதெல்லாம் ரொம்ப உத்தமம். பட் ஆனால் தரிசனம் பண்ணுறது பண்ணுறதெல்லாம் நியர்பை இருக்காதே அப்படின்ட்டு யோசிக்கிறவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்கிறோம் குருவர்களால். சரி, ஏன் இந்த நரமுக விநாயகர் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படி பார்த்துட்டிங்கன்னா மனித முகத்தோடு இருக்கிற விநாயகருக்கு, ஏன்னா அவரோட ஆதி திருநக்ஷத்திரம் அஸ்தம் ஒன்று, ரெண்டாவது ஆதி வாரத்தில் வந்ததுனால, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால இந்த சூரிய பகவானே வந்து ஞாயிற்றுக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வந்ததுன்னா அவரே வந்து இந்த ஆதி விநாயகராக இருக்கக்கூடிய மனித முகத்தோடு இருக்கக்கூடிய விநாயகருக்கு விசேஷமான பூஜைகளை சுவாமி வினா சூரிய பகவானே பண்ணுறாராம்.
நித்தியப்படி அவர் வெள்ளருக்கு விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தான் அவரோட திருப்பணிகள் பண்ணுறாரு, அது வேறு விஷயம். பட் ஆனால் ஞாயிற்றுக்கிழமை கூடிய வேளையில் ஒரு சங்கடஹர சதுர்த்தி வந்து எடுத்து அப்படின்னுட்டாங்கன்னா, அப்போது சூரிய பகவானே அந்த சங்கடஹர சதுர்த்தியை ரொம்ப அதிகமாக விசேஷமாக கொண்டாடுறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் நமக்கு குறிப்பிட்டு சொல்கிறாங்க. சரி, அப்போது நாம் என்ன தான் பண்ணலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, ரெண்டு வகையான விசேஷமான அனுகிரகங்கள் உண்டுங்க. அதாவது வந்து இது ஆதிவாரத்தில் வந்த சங்கடஹர சதுர்த்திக்கு இந்த மாதிரி மனித முக விநாயகரை நம்ம பூஜை பண்ணுறோம். அதன் மூலிமா நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவானோட ஆசியும் கிடைக்கும் ஒன்று. ஏன்னா அவரும் பூஜை பண்ணும்போது நம்மளும் இங்கே பூமியில் பண்ணுறச்சே அவரோட பூஜா பலன்களும் நம்மளை வந்து சேருன்றது ஒரு வகையான நியதி. ஏன்னா ஒரு சில குறிப்பிட்ட காலங்கள்லாம் நம்ம பூமியில் ஏதேனும் ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னியாச்சுன்னா அது தேவர்களும் வந்து மேலே பண்ணிட்டு இருப்பாங்களாம். அப்போ நாம் அதே மாதிரி அந்த காலத்தை முறையாக குருநாதர் வாத்தியார் மாதிரி பெரியவங்க சொன்ன அந்த பூஜைகளை கரெக்டாக பண்ணுறோம் அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன ஒரு பலன்கள் பார்த்தாச்சுன்னா அவங்களோட பூஜையில் நம்ம மிங்கிளாகி தான் பண்ணுறதா பலன்கள் வந்து எழுதுவாங்களாம். ஸோ அதனால் சூரிய பகவானோட பூஜா பலன்கள் நம்ம கிட்டுமா? கூடுதலாக ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, ஆதித்ய அஸ்தம் அப்படின்ட்டு பஞ்சாங்கத்திலே போட்டிருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், அது என்ன ஆதித்ய அஸ்தம்? அஸ்தம் திருநக்ஷத்திரம் அது பாட்டுன்னு வந்து போயிட்டு இருக்குது. அது என்ன ஞாயிற்றுக்கிழமை வந்ததுன்னா ஆதித்ய அஸ்தம். ஏன் அப்படி அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நவகிரகங்களில் ஒன்பது பேருக்கும் அவங்க ஒவ்வொருவருக்கும் பிறந்த திருநக்ஷத்திரன்ட்டு ஒன்று உண்டுங்க. அதன்படி பார்த்துட்டிங்கன்னா இப்போ சந்திர பகவான்னா மிருகசிரீஷம், அப்புறம் இந்த புத பகவான்னா அவிட்டம் திருநக்ஷத்திரம். இந்த நட்சத்திரங்கள்லாம் இவங்க பிறந்தாங்க. அது மாதிரி ஒன்பது பேருக்கும் ஒரு விதமான நட்சத்திரங்கள் உண்டு, அவங்க பிறந்த நட்சத்திரங்கள். இப்போ நமக்கு இருக்குது இல்லையா, நம்ம இந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்தோன்ட்டு அந்த பிறந்த நாளை கொண்டாடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த நவகிரகங்களுக்கும் ஒவ்வொரு திருநட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்காங்க இல்லையா. அதில் சூரிய பகவானோட திருநட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் பார்த்துட்டிங்கன்னா அஸ்தம். ஸோ அதனால தான் ஆதித்ய அஸ்தம்ன்ட்டு அப்படி போடுவாங்க பாருங்களேன். ஏன் அப்படி ஆச்சுன்னா, அன்றைய தினம் நம்ம பண்ணக்கூடிய சூரிய பூஜைகளால் பலன்கள் வந்து பன்மடங்காக கிடைக்கும். சூரிய பகவானோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்கும். ஏன் சூரியனோட இம்பார்ட்டன்ட் நமக்கு மோஸ்ட்லி பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரன்னா அள்ளி கொடுப்பாரு, குருன்னா கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாரு. இப்படிலாம் இருக்கும். சனீஸ்வரர்னா அப்போ அடி வாங்காமல் இருக்கிறதுக்கு அவரும் ஓகே, அவர் ஏதாவது பூஜை பண்ணலாம். சூரியன் என்னப்பா அப்படி யோசிக்காதீங்க. என்னென்னா இந்த நம்மளோட பிறந்த ஜாதகம் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த ஜாதகத்தில் இந்த ஒன்பது கிரகங்களும் இருக்குது. அந்த ஒன்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பாகைன்ட்டு சொல்லுவாங்க, டிகிரி. அந்த டிகிரி வைஸ் எது அதிகமாக இருக்கோ அந்த கிரகம்தான் வந்து அந்த நட்ச அந்த ஜாதகக்காரங்களுக்கு அந்த மனிதருக்கு வந்து ஆத்மகாரகன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அவர் அந்த ஜாதகருக்கு செய்ய வேண்டிய நிறைய நல்லதெல்லாம் அவர் தான் வந்து முன்னாடி இருந்து வந்து செய்வார். அந்த அதிகமான பாகை பெற்ற கிரகம்தான் ஒரு ஜாதகருக்கு. அதுதான் வந்து ஜோதிட விதி. அப்போ அந்த ஆத்மகாரகன்றவங்க தான் முன்னாடி வந்து நின்று எல்லா வகையிலையும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பார் எனி டைம். அந்த நவகிரகங்கள்லேயே எல்லாரும் பண்ணாலும் அவரும் கொஞ்சம் முன் முன்னாடி வந்து பண்ணுவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஜோதிடத்தில் உண்டு. இங்கே இந்த நவகிரகங்களுக்கும் வந்து ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு. இப்போ சனீஸ்வரர் பகவான்னா அவர் ஆயுள் காரகன், புத்திக்கு புத பகவான், இப்படி ஒவ்வொன்றுக்கும் குரு பகவான்னா புத்திரகாரகன், இப்படி ஒரு ஒரு காரகம் சொல்கிறாங்க இல்லையா ஜோதிடத்தில். அதன்படி சூரிய பகவானோட காரகத்துவமே பார்த்துட்டிங்கன்னா பொதுவாகவே அவர் ஒரு ஆத்மகாரகன். அவருக்கு வந்து ஆத்மகாரகன் சொல்லுவாங்க, உயிர்காரகன் சொல்லுவாங்க, ஜீவகாரகன் அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. அப்போ அவர் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் பாருங்களேன். அதனால தான் அவரை மையமாக வச்சு நவகிரகங்களும் வந்து ரொட்டேஷன் பண்ணி வந்துட்டே இருக்காங்க. அதனால் அது சூரிய பகவானோட அனுகிரகாசி சாதாரணமான விஷயம் இல்லை. நம்ம எல் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி அடைவதற்கு, நம்ம எந்த இடத்துலையும் அவமானம் என்ற ஒரு நிலைமை அடையாமல் இருப்பதற்கெல்லாம் சூரிய பகவானோட ஆற்றல் வேணும், அவரோட ஆசி வேணும். அவரோட ஆசி இல்லைன்னா எங்கேயாவது எக்கு தப்பாக ஏதாவது பண்ணிட்டோம்னா அவமானம் இதெல்லாம் வந்துடும். அதனால தான் இந்த சங்கடஹர சதுர்த்தியை வாத்தியார் எப்படி குறிப்பிடுவார்னா, ஆதிவாரத்தில் வந்தால் மானம் காக்கும் சங்கடஹர சதுர்த்தி. அதாவது இந்த சங்கடஹர சதுர்த்தியை நம்ம முறையாக வழிபாடு பண்ணிட்டோன்னா இங்கே ரெண்டு வகையான அனுகிரகங்கள், சூரிய பகவானோட அனுகிரகாசி ப்ளஸ் விநாயக பெருமானோட அனுகிரகாசி. இந்த ரெண்டு பேரோட அனுகிரகாசியால் நமக்கு காலத்தில் நம்மளோட காலம் முடிகிற வரைக்கும் நம்மளோட மானம் போகாமல் இருக்கும். மானம் போகிற மாதிரி எந்த பிரச்சனையும் நம்ம போய் சிக்க மாட்டோம், செய்ய மாட்டோம். ஃபஸ்ட்டு அது செஞ்சால் தானே அந்த பிரச்சனைக்கு உள்ளே போகிறது. செய்யாமல் இருக்கிறது குருவர்கள் வந்து நிச்சயமாக அந்த வழிகாட்டும். ரெண்டாவது நமக்கு அந்த மாதிரி பிரச்சனையே வராமல் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு ரட்சையை கொடுக்கக்கூடிய ஒரு சங்கடஹர சதுர்த்தி தான் இந்த ஆதித்ய வாரத்தில் வந்த அஸ்தம் திருநட்சத்திரம் கூடிய சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி. ஸோ எவ்வளோ விஷயம் இருக்குது பார்த்துட்டிங்களா? சரிப்பா, எவ்ரி திங்ஸ் ஓகே, ரொம்ப விளக்கம் கொடுத்துட்டோம். என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டோன்னா கண்டிப்பாக நரமுக விநாயகரை தேடுங்க. கிடைக்கலன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் இருக்கிற அங்கங்கே பகுதியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு ரெட்டை கணபதி துதின்ட்டு ஒன்று உண்டு, நட்சத்திர துதி. அதை ட்ரேஸ் பண்ணுங்க, கிடைக்கும் உங்களுக்கு நெட்டில் எங்கேயாவது, இல்லை அகஸ்தியர் டாட் ஆர்க்லலாம் நிச்சயமாக இருக்கும். அதை ட்ரேஸ் பண்ணி அதை சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா விநாயகர் அகவல் நிச்சயமாக ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால் அதை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சங்கட நாசன ஸ்லோகன்ட்டு ஒன்று உண்டு விநாயகர்து. அது சங்கட சதுர்த்தியில் சொல்கிறது ரொம்ப விசேஷம். கொஞ்சம் சான்ஸ்கிரிட் கலந்தது தான் அது. ட்ரை பண்ணுங்க, முடிஞ்சால் ரொம்ப நல்லது. அது சின்னது தான் அதெல்லாம்.
அப்படின்னா கவச்சம், விநாயக கவச்சம்னு ஒன்று இருக்குது, கஷ்யப்ப முனிவர் இயற்றியது. அது ரொம்பவும் அதுவும் அற்புதம். இதெல்லாம் வந்து நமக்கு ரட்சையை கொடுக்கக்கூடியது. எல்லாத்தையும் சொல்லணுமாப்பா அப்படின்னு யோசிங்க. ஏதாவது ஒரு ஆப்ஷன் எடுத்துங்க உங்களுக்கு. ஏன்னா லீவ் டைமாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ரொம்ப ப்ரீஃபாக அதை எல்லாத்தையும் சொல்ல சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்கு டைம் இருக்குமே அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அந்த நாளில் இப்படி பண்ணிட்டோன்னா நிச்சயமாக நமக்கு மிகப்பெரிய அனுகிரகம், குறிப்பாக மானம் காக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. சரி, இந்த ஆதி விநாயகரோட அனுகிரகத்தை பெறுவதற்கு சக்கர விநாயகர்ன்ட்டு ஒரு விநாயகர் இருக்கார். அதை கூட நீங்கள் நெட்டில் ட்ரேஸ் பண்ணுங்க, வருவார். ஒரு அற்புதமான விநாயகர் அவர். அவரை நீங்கள் தரிசனம் பண்ணுறது, தென் வந்து அந்த சக்கர விநாயகர் துதின்ட்டுலாம் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறது கூட மிகப்பெரிய நமக்கு ஒரு நல்ல ஒரு ரட்சையை கொடுக்கும். குறிப்பாக அகத்திய பெருமான் நாடியிலேருந்து அடிக்கடிக்கு ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருப்பார் அகத்திய பெருமான். அதில் என்னென்னா, எவ்ரி சங்கடஹர சதுர்த்திக்குமே ஒரு ஒன்பது குடம் தீர்த்தத்தை விநாயகர் பெருமானுக்கு ஊற்றி அவரை திருப்திப்படுத்துங்க அப்படின்வார். எல்லாராலையும் அப்படி முடியுமான்ட்டு தெரியல. பட் ஒரு ஒன்பது சொம்புகளையாவது நீங்கள் தீர்த்தம் கொண்டு அந்த தீர்த்தத்தில் முடிஞ்சால் நல்ல அந்த வாசனாதி திரவியங்கள்லாம் சேர்த்துட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கோயில்களில் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. விநாயகர் பெருமான் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஸோ அதனால் நமக்கு அவரோட பேருதவி நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதுமே கிடைக்கும். தானங்கள் ஆஸ் யூஷுவல் தான். இந்த கொழுக்கட்டை, சுண்டல், சம்திங் இதெல்லாம் உங்களால் என்ன முடியுமோ, ஏன்னா எந்த பூஜையோட பூர்த்தி பூரணம் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிறிய அளவுலாவது நம்ம பண்ணக்கூடிய தான தர்மங்கள் தான். ஓம்.